ஏ கனியே, அடியே, எங்க போனா? இந்த கதவை சாத்திட்டு வார இருட்டின்னு சொன்னா அதுக்குள்ள போய் பயந்துக்கிட்டாளா? எங்க இருந்தாலும் இன்னைக்கு இவ்வளவு படுறது கிடையாது. ஹேய் ஹேய் who who. ஆஹா, அப்ப நம்மள ஏமாத்துறதுக்கு தான் இவ கதவை சாத்திட்டு வாங்க மாமான்னு பிளான போட்டாளா? இந்த இரு இரு, உன்னை தானே எப்படி என் வலைக்கு வந்து விழ வைக்கிறேன்னு பாருட்டி. என்கிட்டயே உன் லம்பாடி வலையை போட்டு காட்டுறியா? நானே ஒரு தில்லலங்கடி. என்னடா இவ நம்மளை விட கேடியா இருக்கால. ம் ஏம்மா, ஐயோ நல்லா இடிச்சுக்கிட்டேனே. அப்பப்பப்பப்பப்பா, வலிக்குதே வலிக்குதே, கால் வலிக்குதே. ஐயோ ஐயோ, யாரும் இல்லையா? ஐயோ, என்னால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியலையே. அம்மா வலிக்குதே, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா. என்னடா இவ இப்படி காட்டு கத்து கத்துறோம், எங்க போனான்னு தெரியலையே. சரி, இன்னும் கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸை டெவலப் பண்ணும். ஐயோ அம்மா அம்மா அம்மா, யாராவது வாங்களே வாங்களே வாங்களே, நல்லா இடிச்சுக்கிட்டேனே, கால் துண்டா போயிடுச்சு. ஐயோ ஐயோ, போச்சே போச்சே. அம்மா தாயே, யாரும் இல்லையா வீட்டுல? ஒரு சத்தத்தையும் காணோம். சே,
ஐயோ மாமா, என்னாச்சு?
வந்துட்டா வந்துட்டா. ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ, கனி கனி போச்சே. அப்பா பாப்பா.
என்னாச்சு மாமா? என்ன பண்ண? ஒரு இடத்துல இருக்க மாட்டியா? ஐயோ, இப்படித்தான் அங்கேயும் இங்கேயும் போய் முட்டி மோதி ஏதாவது உடச்சிக்கிட்டு வாரிக்கிட்டு வர்றதுதான் வேலை உனக்கு. சிச்சோ, காலில் நல்லா அடிபட்டுச்சோ? காட்டு காலை.
ஆமாடி கனி, நல்ல அடி. காலை என்னால எடுத்து கூட வைக்க முடியல கனி, என்னால நிக்க கூட முடியலடி. அப்படியே கைத்தாங்களா கூப்பிட்டு வையனி, எங்க உட்கார வையண்டி.
ஐயோ, யாரும் இல்லாத நேரம் பார்த்து ஐயோ எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. சரி வா வா, அப்படியே மல்ல என் ஷோல்டர்ல கை போட்டுக்க, சரியா? பொறுமையா நடு, வேகமா நடக்காத, அப்புறம் வலி அதிகமாயிடும். நான் முன்னாடி போறேன், அப்படியே என் ஷோல்டர் பிடிச்சிக்கிட்டு பின்னாடியே வந்துரு. ஆ
நீ முன்னால போனா நான் பின்னால வரேன்.
ஏ மாமா, இப்போ என்ன பாட்டா பாடுன?
என்னது பாட்டு பாடனா? வழியில கதறிக்கிட்டு இருக்கிறேன், உனக்கு பாட்டு பாடுற மாதிரி தெரியுதா? நீ முன்னாடி போனா பின்னாடி வரணும்னு சொன்ன மாட்டேன்.
போ மாமா, ஏன் அப்படி எல்லாம் பண்ற? உனக்கு ஏதோ ஒண்ணுன்னா என்னால் தாங்க முடியாதுன்னு தெரியுமில்ல, பார்த்து போக வேண்டியதானே. இப்போ யாரும் இல்லாத நேரம். சரி, இதில் இடிச்சுக்கிட்டதோட சரியா போயிடுச்சு. வேற ஏதோ ஆயிருந்தா நான் என்ன ஆகுறது? நான் என்ன பண்ணுவேன்? என்னை பற்றி உனக்கு கவலையே இல்லையா?
ஏய் என்னடி இப்படி தேம்பி தேம்பி அழுறா? அழுறத நிப்பாட்டு முதல்ல.
போ, காலை காட்டு, கீழே உட்காரு, காலை அழுத்தி விடுறேன்.
கனி கனி இங்க பாருடியே, அழாத, எனக்கு ஒண்ணுமில்ல கனி, நான் நல்லதா இருக்கு, இங்க பாரு, நான் நேரம் நிக்கிறேன் பாரு.
நீ போய் சொல்லுவேன், வா நம்ம ஆஸ்பத்திரிக்கு போகலாம். ஆஸ்பத்திரி போய் டாக்டர்கிட்ட காட்டும், எலும்பு கிளம்பு ஏதாவது விட்டுருக்கோம், பயமா இருக்கு எனக்கு. நீ வேற வலையில துடிக்கிற.
ஏய் லூசு, என்ன நீ சும்மா அந்த இதுல இடிச்சுக்கிட்டதுக்கு எலும்பு விட்டுருக்குமா?
உனக்கு தெரியாது மாமா, உள்ளுக்குள்ள அப்புறம் ஏதாவது ஆயிடும், பயமா இருக்கு, வா ஹாஸ்பிட்டல் போகலாம்.
ஏ கனி, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், கொஞ்சம் வலிக்குது, அது சரி பண்றதுக்கு மருந்து வாங்கிட்டு தான் இருக்கு. ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போகணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது.
ஆ என்கிட்ட இருக்கா மருந்து? நான் எந்த மருந்துமே வச்சிருக்கலையே மாமா. எதுவும் ஆயில்மெண்ட் கொடுத்து வச்சிருக்கியா? வீட்டில் எதுவும் இருக்கா?
ஏய் ஆயில்மெண்ட் என்னடி ஆயில்மெண்ட்டு? நீ தான் எனக்கு மருந்து. செத்த நேரி உன் மடியில் தலை வச்சு படுத்தா போதும், எல்லா வலியும் பறந்து போயிடும். இந்தா அதுலேயும் சரி ஆகலைன்னா அப்படியே இறுக்கி நினச்சி ஒரு உம்மா கொடு. மாமா அப்படியே உடம்புல புது தெம்பு வந்த மாதிரி அப்படியே எப்படி ஆடுவேன்னு பார்த்துக்க.
ஆ, உன் பேச்செல்லாம் பார்த்தா அடிப்பத்தவன் பேசுற மாதிரி தெரியலையே. என்ன?
ஏய் நம்பலையா என்ன? நெசமா அடி தாண்டி போட்டுடுச்சு. சரி போ, நீ அழுறேன்னு சொல்லி வழியை நான் கட்டுப்படுத்திக்கிட்டு இருந்த மாதிரி தப்புதே. சரி போ போ, நீ உன் வேலையை பாரு, நான் அப்படியே வழியில கடந்த போறேன்.
அதான் வலிக்குதுன்னு சொல்றல, வா என் ஆஸ்பத்திரிக்கு போலாம்.
ஆஸ்பத்திரிக்கெல்லாம் வேணாமட்டிய, ஒன்னே ஒன்று கூட போதும்.
ஏய் என்ன பேசுற?
நான் என்ன யாருக்கிட்டயே என்னவாவா கேட்குறேன்? உன்கிட்ட தானே கேட்குறேன். இருக்கேன் எனச்சி.
ஆ, இது கொடுத்தா எப்படி அது சரியா போகும்?
அதெல்லாம் போக மாட்டேன், அதெல்லாம் உனக்கு தெரியாது. ஒன்னே ஒன்று ஒன்னே ஒன்று. எங்கள் அம்மாவும் எங்கள் அக்காவும் வேற வர்றதுக்கு நேரமாயிடுச்சு, சீக்கிரம்.
ஒன்று தான்.
ஒன்று தான் நச்சுன்னு இச்சு.
சரி சரி, கண்ணை மூடு.
என்னாடி எப்போ பாரு கண்ணை மூடு காதை மூடு வாய் பொத்துன்னு சொல்லிக்கிட்டேன். ஆ கண்ணெல்லாம் மூட முடியாது. கண்ணை மூடுனா எப்படி தெரியும்? நீ வேணா கண்ணை முடிக்க, நான் கண்ணை திறந்தே இருக்கேன்.
ஒன்றே ஒன்று தான், அப்புறம் இன்னொன்று இன்னொன்னுலாம் கேட்கக்கூடாது.
சரி சரி, அதுவே போதும்.
ம்,
என்ன அங்கே தள்ளியே நிற்கிற? கிட்டவா நெருங்கி.
நான் அப்படியே தூரமாகவே இருந்து கொடுத்துக்கிறேன்.
தூரமாக இருந்து எங்கே கொடுக்க போற? காற்றுல பறக்க விட போறியா? பக்கத்தில் வந்து நின்றுட்டியே, அப்படியே புது பொட்டாட்டி மாதிரி தான் பயப்படுவா.
அப்போ நான் என்ன பழசாயிட்டேனா?
பழசாயிட்டுன்னு சொல்லலை, பழக்கப்பட்டிருப்பேன்னு சொல்கிறேன்.
சொல்லுவ சொல்லுவ நீ.
சரி சரி, பேசி நேரத்தை வீணாக்க வேணாம், சீக்கிரம் ஆக வேண்டிய வேலையை பாரு.
ஆ, இவ்வளோ பக்கம் போதுமா?
இன்னும் கொஞ்சம் வந்தால் கூட நல்லா தான் இருக்கும். இந்த வர இடையில இம்புட்டு கேப்பு இருக்கு.
ம் ம்.
சொல்லாமல் தொட்டாலும் உன்னிடம் மனம் மயங்குது. அணிந்த உடைகளும் நாணமும் விலகி போகிறதே.
ஐயோ எம்மா! ஏய்,
யாரது இப்போ வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறது? யாரா இருந்தாலும் அப்புறமா வாங்க.
இந்த வந்துடுச்சே யமகண்டம்.
அட நீங்களா? எப்போ வந்தீங்க? உள்ள வரையில கதவை தட்டிட்டுலாம் வரணும்னு தெரியாதா உங்களுக்கு?
ஏண்டா நாங்க என்ன அடுத்த வீட்டுக்கா போறோம்? கதவை தட்டிட்டு உள்ள வரலாம்னு பர்மிஷன் கேட்டுக்கிட்டு போறதுக்கு? இது எங்க அம்மாவோட வீடு, எங்க சொந்த வீடு. ஏலே, எங்களை போ போ போன்னு நீ துரத்துனது இதுக்குதானே?
ஆமா, அப்படியே உங்களை போன்னு துரத்திட்டுங்க, அப்படியே கிழிச்சிட்டாங்க பாரு. கனவுல முட்டு நேரம் மறந்துக்கிட்டு கிடந்தோம். அவன் நெசத்துல ஒன்னே ஒன்று கொடுக்க வர்றதுக்குள்ள ரெண்டு பேரும் குட்டி சத்த நேரத்தை வந்துட்டீங்க. அப்புறம் என்ன சிவ பூஜையில கரடி புந்த மாதிரி வந்து நின்றுபிட்டு என்ன? வாங்க.
ஏடி, நீ அல்லாத நேரமா பார்த்து அப்படியே என் மவனை மயக்கி வச்சுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டியா? எப்ப நேரம் கிடைக்கும் எப்ப நேரம் கிடைக்கும்னு அலைவா போல இருக்கே. நீங்க இருந்தா என்ன இல்லாட்டி என்ன? ஏன் புருஷன்கிட்ட நான் பேசுறேன், அதனால உங்களுக்கு என்ன பிரச்சனை? எவன்டி எவன் உன் புருஷன்? என்னமோ புருஷனாமே புருஷன்.
ஆரம்பிச்சிடுச்சா? இனி இதை நிப்பாட்ட முடியாது.
ஒரு கிராம் நகை உன் வீட்ல இருந்து வாங்கிட்டு வர துப்பு இல்ல, என்னமோ புருஷனை உறவு கொண்டாடுற உறவே.
ஏம்மா, பழைய பஞ்சாங்கத்தை பாட ஆரம்பிச்சிட்டியா? பேசாம போ, வெளியில போயிட்டு வந்திருப்ப. இரு, என் பொண்டாட்டிய மோர் கலந்து எடுத்துட்டு வர சொல்றேன். குடிச்சிட்டு குளு குளு குளுன்னு படுத்து தூங்குங்க.
குளு குளு குளுன்னு படுத்து தூக்கணுமா? என் வயிறு பத்தி எரியுதுடா, பத்தி எரியுது. எல்லாம் ஒண்ணு சொல்லணும். அவகிட்ட சேராத சேராதன்னு எப்படி படிச்சு படிச்சு சொல்லிட்டு போன, ஆனா பாவி பையன் இப்படி பண்ணி வச்சிருக்கே. எம்மா, நம்ம தம்பிக்கு ஒண்ணும் தெரியாதும்மா. அவ ஒரு வாயில்லா பூச்சி, தான் நிக்கிற பாரு குள்ளச்சி இருக்கி, அவ தான் செஞ்சிருப்பா. இந்த பாரு கத்திரிக்காய் என்னைய பார்த்து குள்ளச்சி கிள்ளச்சின்னு சொன்னா அம்பிட்டுதான் அப்படியே தலையை தனியா திருவி விடுவோம் பாத்துக்க. புருஷன் கூட சித்தனால சேர்ந்து பேச முடியலையே. ஆத்தாளுக்கு மவளுக்கு அப்படியே பத்திக்கிட்டு வருது போல இருக்கே. ஏன் ஏன் இப்ப என்ன உங்களுக்கு? ஏன் புருஷன்கிட்ட நான் பேசுறேன், அதனால உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிற? அடே, அன்னைக்கே உன்னை என்னடி சொன்ன? உன் ஆத்தா வீட்ல இருந்து நகை நட்டு வாங்கிட்டு வந்தாதான் இந்த வீட்ல உனக்கு இருக்க இடம்னு சொன்னானா இல்லையா? வரதட்சணை வாங்கி கொடுத்தாதான் என் மகன் கூட நீ வாழ முடியும், இல்ல வாழ வெட்டியா உன் ஆத்தா வீட்ல தான் போய் கிடக்க முடியும். அதையெல்லாம் மறந்து போட்டியா? மறந்துருக்க மாட்டே நீனு. ஐயோ, நம்ம ஆத்தா வீட்ல ஒரு ரூபாய்க்கு புண்ணியம் இல்லாதவங்களே, அவங்கள நம்பி நம்ம என்ன பண்றது? இப்படி நம்ம புருஷனை மயக்கி போட்டுக்கிட்டு நம்ம மாமியாரையும் நாத்தனாரையும் துரத்தி விட்டாதான் உண்டு, இல்லாட்டி இங்க குடும்பம் பண்ண முடியாதுன்னு முடிவு பண்ணியா? அப்படித்தாம்மா பண்ணிருப்பா. இல்லன்னா நம்ம தம்பி கிட்ட வச்சிருந்திருப்பாள. இவ்வளவு நாள் நம்ம தம்பி எப்படி நம்ம கூட சேர்ந்துக்கிட்டு நம்ம சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு நின்னா, இப்ப செத்த 5 நிமிஷம் நம்ம வெளியில போயிட்டு வரதுக்குள்ள அவனை எப்படி மாத்தி வச்சிருக்கா பாத்தியா? ஐயோ ஆண்டவா, இவ கையில என்ன மைய மந்திரம் வச்சிருக்கான்னு தெரியலையே. பாக்குறவங்களை எல்லாம் அப்படியே மாய கண்ணி மயக்கி வச்சுக்கிறாளே. இந்த வித்து நமக்கு தெரிய மாட்டேங்குது. நாம புருஷனோல தான் கிடக்குறானுவலே உதவாக்கறீங்க.
இந்த குமுதா, சும்மா நிறுத்து. ஏன்னா நான் என்ன கை குழந்தையா? வாயில வரல வச்சா கூட கடிக்க தெரியாது எனக்கு. நம்ம தம்பி அவ தான் மாத்திருப்பா, அவ தான் செஞ்சிருப்பா, புடிங்கிருப்பாங்கிற. முதல்ல நீ உன் வேலையை பாரு சரியா? அம்மாவுக்கு இப்படி எல்லாம் சொல்லி கொடுக்கறது நீ தான். இல்லைன்னா அது பாட்டுக்கு பேசாம கொடுக்கறது தின்னுபிட்டு கிடக்கும்.
எப்ப பாருமா, அப்படியே என்கிட்ட திருப்பி விட்டுட்டாமா. நான் தான் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து உன்னைய கெடுக்கிறேனா? போமா போ, இனி நான் இந்த வீட்லயே இருக்க மாட்டேன், போறேன். உன் மகன் கூடயும் உன் மருமக கூடயும் நீ சந்தோஷமா இரு. நான் இல்லைன்னா இந்த குடும்பம் நல்லா இருக்கும்ல. நீ கேட்டேன்னு ஒரு பவுன் நெக்லஸ் எடுத்து கொடுத்த பாரு, அந்த தண்டத்துக்கு எனக்கு வேணுமா? ஏலே ஏலே, இப்ப என்னத்துக்குடா நீ அவகிட்ட போற? அவ என்ன எனக்கு சொல்லி கொடுக்குறா? உன் பொண்டாட்டி லட்சணம் தான் ஊருக்கே தெரியுது, ஊருக்கே. அவளுக்கு வக்காலத்து வாங்குற. அப்ப இத்தனை நாள் எங்க ரெண்டு பேர்கிட்டயும் நடிச்சியா? செத்த நாளைக்குள்ள என்னம்மா மாத்தி வச்சிருக்க பாரு. இந்த பாருடி, இதான் உனக்கு கடைசி. உன் ஆத்தா வீட்டுக்கு போய் 5 பவுன் நகை வாங்கிட்டு வர மாதிரியா இருந்தா இந்த வீட்ல நீ இருக்கலாம். இல்ல இனி இந்த வீட்டையே மறந்துட வேண்டியதே.
எதுக்கு அவ நகை வாங்கிட்டு வரணும்? அவ என்னைய நம்பி வந்திருக்கா. நகையெல்லாம் எதுவும் அவ வாங்கிட்டு வர முடியாது.
ஏய், வாய மூடுடா. வந்துட்டான் அப்படியே. உனக்கு என்னடா தெரியும்? ஊருக்குள்ள அவ அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டு மாமியார் வீட்ல இருந்து நகை நட்டு சொத்து பத்துன்னு வாங்கி எவ்வளவு சூப்பரா இருக்கானுவே. விளங்காத பயல, ஒரு ரூபாய்க்கு புண்ணியம் உண்டா இவளால? இவளை துரத்தி விட்டுட்டு வேற யாராவது கட்டிக்கணும்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற. இந்த பாருங்க, சரி போனா போது, இவ்வளவு நாள் நீங்க ஏதோ ஒரு கோவத்துல பேசுறீங்கன்னா விட்டு கொடுத்துட்டு போனேன். இனிமேட்டுக்கு அப்படி இருக்க மாட்டேன். இந்த பாருங்க, இந்த வீட்ல எனக்கும் சொந்தம் உண்டு. இங்க என் புருஷன் கட்டின தாலி என் கழுத்துல இருக்கிற வரைக்கும் நான் இந்த வீட்ல தான் இருப்பேன். என்னை வெளியே போன்னு சொல்றதுக்கோ என் ஆத்தா வீட்டுக்கு போன்னு சொல்றதுக்கோ உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. வேணும்னா உங்க மவளை துரத்துங்க. நல்லா இருந்த மாதிரி இருந்துகிட்டு என்ன ரெண்டகத்தை உண்டாக்குது பாரு. இது ஏன் மவளைய நீ துரத்துன்னு சொல்ற? உனக்கு எவ்வளவு திமிரு வந்துச்சுன்னா ஏன் மவளைய வெளியே துரத்த முடிவு பண்ணிருப்ப? அப்ப ஊம கல்யாட்டம் இம்முட்டு நாள் இருந்ததுக்கு காரணம் இதான் போலயே.
ஏம்மா ஏம்மா விடுமா அவளை.
நீங்க சும்மா இருங்க மாமா. இன்னைக்கு உங்க அம்மாவை நானும் பார்க்காம விட போறது இல்ல. நானும் எம்புட்டு நாள் தான் சரி பெரிய மனுஷன் மரியாதை கொடுத்து போறது.
ஏ கனி கனி பேசாம இந்தாண்ட வாடிய.
எப்ப பாரு எதுக்கு எடுத்தாலும் நகை நட்டு நகை நட்டுன்னு எதுக்கு என்னைய வாங்கிட்டு வர சொல்றீங்க? நீங்க உங்க மாமியார் வீட்டுக்கு வரும்போது என்ன நகை நட்டு போட்டுட்டு வந்தீங்க? ஏண்டி என்னையவ ஏத்தி ஏத்தி கேள்வி கேக்குற? இன்னைக்கு உன்னை சும்மா விட மாட்டேன்டி, உன்னை சும்மாவே விட மாட்டேன். உன்னை ஊர் சிரிக்க தெரு சிரிக்க வைக்கல நான் உன் மாமியார் கிடையாதுடி. இப்போ நான் சரி போனா போதுன்னு தான் மரியாதை கொடுத்து கம்முன்னு போறேன். இப்படியே ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்புறம் அவ்வளவுதான். நீங்க அடிச்சு நான் தாங்கிக்க முடியும், நான் அடிச்சா உங்களால தாங்க முடியுமா?
கனி கனி விடுடிய.
என்ன பேசி பேசுறா பாரு அவ. வெள்ளங்கால வீணா போன பையன் பொண்டாட்டி கேக்குறானா பாரு, அப்படியே அவன் முந்தானைய புடிச்சுக்கிட்டு தான் நிப்பான்.
குமுதா,
உடனே குமுதான்ட்டு என்கிட்ட கோவத்தை காட்டு. நம்ம பெத்த ஆத்தா மேல கைய வைக்கிறா, அவளை அடிச்சு தர தரன்னு இழுத்து வெளியே துரத்தாம வேடிக்கை பாக்குற வேடிக்கை.
நீங்க ரெண்டு பேரும் பேசாம இருந்திருந்தீங்கன்னா அவ எதுக்கு இப்படி எல்லாம் பேச போறா? சும்மா எதையாவது சொல்லி அவளை நோண்டி விட்டுக்கிட்டே இருக்கீங்க. அவகிட்ட ஒரு அடி வாங்கினாதான் உங்களுக்கு கொழுப்பு அடங்கும். கனி என்ன பண்றியா பண்ணுடி, நான் பாத்துக்கிறேன்.
ஏலே ஏலே, நான் பெத்த மௌன நீ பொண்டாட்டி விட்டு அடிக்க வைக்கிறீங்க. எல்லாம் இவளாலதான் அப்படி சொல்லி கொடுத்திருக்கா அவளுக்கு. எம்மா இன்னும் கொஞ்சம் நேரம் போச்சுன்னா என் மௌன விட்டு என்னைய கொலை பண்ண சொல்லுவாப்ல இருக்கு. நீ இந்த வீட்ல இருக்க கூடாதுடி, இருக்கவே கூடாது. ஒரு குண்டுமணி காசுக்கு பிரயோஜனம் வராதவன் எதுக்கு இங்க இருக்கணும்? போடி வெளில, வெளில போடி.
ஏம்மா விடுமா அவளை, விடுமா.
என்னால போக முடியாது, நான் இங்க தான் இருப்பேன். இன்னைக்கு நீங்களா நானானு ஒத்தை கொத்த பாத்துக்கலாம். நல்ல எப்படி என் மகன் சம்பாத்தியத்துல தின்னுக்கிட்டு அப்படி செக்கு உலக மாதிரி நிக்கிறா பாரு. எம்மா தள்ளுமா அவளை, தள்ளுமா புடிச்சி. அவளை சும்மாவே விடாதம்மா. இவ்வளவு நாள் அவளை பாவம் பார்த்து விட்டதே தப்பு.
குமுதா அடிச்சு பல்ல பேசுவோம் குமுதா.
வாடா வா, வந்து அடி, வந்து அடி. என்னைய தானே அடிக்க முடியும்? என்னைய அம்மாவை மட்டும் தானே உன்னால அடிக்க முடியும்? உன் பொண்டாட்டி அடிக்க முடியுமா உன்னால? போக்காத பைய, போக்காத பைய. பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு எப்படி ஆத்தாலையும் அக்காவையும் அப்படியே அடிக்க வரான் பாரு. வெட்டி பயலுக்கு வேட்டி ஒண்ணு கேடு. இந்த பாரு குமுதா, என் புருஷனை ஏதாவது பேசுன அவ்வளவுதான் பாத்துக்க. உங்க அம்மா அப்பா வயசானவங்கன்னு விடுறேன், ஆனா உன்னையெல்லாம் சும்மாவே விட மாட்டேன். அல்லடா இங்க என்னைய பத்தி என்ன சொன்னாவ?
ஐயோ என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. அப்படி மூணு பேரும் ஒண்ணு சேர்த்துட்டாங்களே. ஒத்தால மாட்டிக்கிட்டு இவங்க கிட்ட முழிக்கிறேன்னு நானு கடவுளே. ஒரு கல்யாணம் பண்ணிட்டு நான் என்ன பாடுபடுறேன் இவங்க கிட்ட. தினம் தினம் சோதனையா இருக்கே சாமி. இவங்களுக்கு மத்தியில நாம எங்கேயாவது ஓடி போயிடலாம் போல. ஐயோ கடவுளே, இப்படியாவது காப்பாத்து.
எம்மா விடாதம்மா அவளை. வாங்கடி வாங்க, ஆத்தால மோளு வாங்க. இன்னைக்கு நீங்களா நானா பாக்குறேன்டி. கொழுப்பு இடத்துல திமிர் இடத்துல எப்படி வளர்த்து விட்டுருக்காங்க பாரு. அப்படியே ஆம்பளை கணக்கா அடிக்க கைய ஓங்கிக்கிட்டு நிக்கிற பாரு. அப்ப நீங்க மட்டும் என்ன பொம்பளை மாதிரி நடந்துக்கிறீங்க? நீங்க எப்படி நடந்துப்பீங்களோ அப்படி தானே நானும் நடந்துப்பேன். வீட்டுக்கு வந்த மருமவனா அவ்வளவு இலக்காரமா உங்களுக்கு? இவ்வளவு இஷ்டத்துக்கு பேச என்ன வேணா பண்ணுவாளுவ, மாடு மாதிரி வேலை வாங்குவாளுவ, எல்லாத்தையும் பல்ல கடிச்சுக்கிட்டு பொறுத்துக்கிட்டு போகணும். அதுக்கே வரதட்சணை வேற கொடுக்கணும் உங்க முகர கட்டைக்கு. உன் மவளுக்கு நகை நட்டு வேணும்னா நீ சம்பாரிச்சு நீ வாங்கணும். என்கிட்ட இருந்து எதுக்கு வாங்கி கொடுக்குற?
பரவாயில்லைங்க, நம்ம பொண்டாட்டி ரெண்டு பேரையும் சமாளிக்கிறாளே. விடாத கனி, விடாத கனி.
ஏய், ஏலே வந்து விளக்கு மாதிரி பிஞ்சு மாடு பிஞ்சு. வேடிக்கை பார்க்கற மாதிரி பொண்டாட்டி அடிக்க விட்டுட்டே. நீ எல்லாம் ஒரு பொம்பளைன்னு உன்னை கட்டி கூப்பிட்டுட்டு வந்து குடும்பம் நடத்துறான் பாரு, அவனை சொல்லணும். குமுதா, என் புருஷனை மறுபடி மறுபடியும் நீ இலக்காரமா பேசுற குமுதா. என் வீட்டுக்காரருக்கு அக்கானு கூட பார்க்க மாட்டேன் குமுதா. அதான் குமுதான்னு பேரை சொல்லிக்கிட்டு குமுறிய, அப்புறம் என்ன? வெளியே தள்ளுமா இவள. இனி இவ இந்த வீட்டுல வாழவே கூடாது. என் தம்பிக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி இவள வாழ வெட்டியே ஆக்காம விடக்கூடாதுமா நாம. இவ கண்ணு முன்னாடியே 100 சவர நகை போடுற பொண்ணா பார்த்து நம்ம தம்பிக்கு கட்டி வைக்கணுமா? நான் இருக்கிற வரைக்கும் அது நடக்காதுடி. என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க பாக்குறேன். என்ன தேடி பார்க்க போற? என்ன பார்க்க போற? இந்த இருக்கு எவ்வளவு எக்கத்தால இவளுக்கு என்ன பேச்சு பேசுறா பாரு. குமுதா, விடாதடி இவள, தள்ளுடி.
கனி கனி பாத்து பாத்து பின்னாடி கட்ட இருக்கு. ஏம்மா விடுமா அவளை. ஏ குமுதா விடு.
இவள சும்மாவா விடுவோம்னு நினைக்கிறேன். இவள விடவே மாட்டோம்டா. வெளிய போடி. ஆமா.
ஐயோ கனி, ஐயோ கனி என்னாச்சு? ஐயோ கடவுளே என்னாச்சுன்னு தெரியலையே.
எப்படி நடிக்கிறா பாரு, கையை மேல கூட படல. அவளே அப்படியே கீழே விழுந்துட்டு என்னம்மா என் மவனுக்கு ஏத்தி கொடுக்கறா பாரு. இப்படி எல்லாம் பண்ணாதானே அவன் எங்களை அடிப்பான். அடிக்காதடி ஒரே அடியா, நாங்க உன் பக்கத்துல கூட வரல.
குமுதா மனுஷனா இருக்கிற என்ன மிருகமா மாத்திராதீங்க. சரி சும்மா ஏதோ நகை நட்டு கேட்டுக்கிட்டு அவகிட்ட சண்டை வாங்குறீங்கன்னு விட்டா இப்ப அவளை கொலை பண்ணவே துணிச்சிட்டீங்களா?
அப்ப அவ எங்க கிட்ட சண்டை போட்டது உனக்கு தெரியல. நாங்க தான் அவளை கொலை பண்ண துணிஞ்சிட்டோம். அப்படித்தானே பேசுவான் அவன், அப்படிதான் பேசுவான். இந்த மைக்கலி தான் அவனை மயக்கி வச்சிருக்காளே.
சும்மா நிறுத்துமா. இந்த மாதிரி நம்ம குமுதாவுக்கு ஒரு நிலைமை வந்திருந்தா நீ சும்மா விட்டுருப்பியா? ஏமா என்னதான் நகை நட்டா இருந்தாலும் அவங்க அப்பா அம்மா செஞ்சு அவளுக்கு தானே, உனக்கு என்ன கவலை? அதனால அவங்க வீட்டுல போடுறாங்க போடல, அதை வச்சு நீ என்ன பண்ண போற? நம்ம அக்காவுக்கு வேணும்னா நாம தானே செய்யணும்.
ஆமா ஆமா செய்வ நீ அப்படியே உன் பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு. அவன் வந்த நாள்ல இருந்து எங்ககிட்ட பேசுறதையே மறந்துட்ட. நகை செய்ய போறானே நகை நடிச்சுக்கிட்டு திரியிறா பாரு. என்னம்மா நடிக்கிறா பாரு. போதுமாடி சந்தோஷமா? என் மவா எங்களை வெறுத்துட்டான், இப்ப உனக்கு சந்தோஷமா? மனசுக்குள்ள அவளுக்கு குளு குளு குளுன்னு இருக்குமா? அப்படியே சும்மா கீழே விழுந்துபிட்டு என்ன நடிப்பு நடிச்சுக்கிட்டு நிக்கிறா பாரு.
ஐயோ கனி, ஐயோ மயங்கி வந்துட்டாளே கனி, ஐயோ ரத்தம்.
ஏய் என்னடி ரத்தமெல்லாம் வருது? குமுதா என்னடி ஆச்சு இவளுக்கு? பயமா இருக்குடி எனக்கு, வயித்து கலக்குதுடி. எம்மா நீ தான் புடிச்சு தள்ளி விட்டுட்ட, போச்சு செத்து போயிட்டா. நீ தானே தள்ளி தள்ளுன்னு சொன்ன, என்னடி இப்படி காலை வாரி விடுற? நான் சும்மா ஏதோ ஒரு ஆக்ரோஷத்துல சொல்லிட்டேன், அதனால தள்ளி சாவடிப்பியா? ஐயோ நாளைக்கு நியூஸ்ல நீ தான் முத பக்கத்துல வருவ. மருமவளையும் வரதட்சணை கொடுமைப்படுத்தின மாமியாரும் மண்டையை விட்டு தள்ளு. போச்சு போ.
கனி கனி கண்ணை திறந்து பாருடி கனி.
ஐயோ எனக்கு வர பயமா இருக்குடி. உசுரோட இருக்காளா செத்து போயிட்டாலும் தெரியலையே பாவி சண்டாளி. என்ன என்ன என்னடா ஆச்சு அவளுக்கு?
சாம போங்க ரெண்டு பேரும். இவளுக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆச்சு உங்களை உசுரோட விட மாட்டேன். மருமவனா அவ்வளவு இலக்காரம். அவ இருந்தாலும் செத்தாலும் உங்களுக்கு கவலையே இல்ல. அதுக்கு தானே இப்ப நின்னுங்க. உங்களை வந்து வச்சுக்கிறேன் இருங்க. கனி கனி கண்ணை திறந்து பாருடி.
காதல் தந்த வலி தீரும் காதலினாலே, கண்ணீரோடு முத்தங்கள்.